தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். இயற்கை சீற்றத்தையும் வறட்சியையும் தாங்கி இயற்கையாவே வளர்ற பனைமரத்துக்கு பராமரிப்பு தேவையில்லை. இளம் பனை பேரு வடலி. சுமார் முப்பது மீட்டர் வளரும் பனை முதிர்ச்சி அடைய பதினஞ்சு வருஷம் ஆகுது. நிறைய பயன்களை தர்றதால கேட்டதை கொடுக்கும் தேவலோக மரம்னு கற்பக தருவுக்கு ஈக்குவலா சொல்றோம். மொத்தம் முப்பத்தி நாலு வகை பனை இருக்கு. நுங்கு, கருப்பட்டி, வெல்லம், பனங்கிழங்கு, பனங்கற்கண்டு, பனங்கூழ், பனம்பழம், கள்ளு, பதநீர்னு பனையிலிருந்து கிடைக்கிற உணவு வகைகளை தான் சின்ன வயசுல நம்ம உணவா இருந்தது. அலங்கார பொருட்கள் பனந்தும்பு, தூரிகை, கழி, முறம், கூடை, பாய்னு பனை ஓலையில செஞ்ச பொருட்களை தான் அப்போல்லாம் வீட்டில் யூஸ் பண்ணணும். பனை பொருட்கள் ஏற்றுமதி மூலமா இந்தியாவுக்கு ஆண்டுதோறும் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல அந்நிய செலாவணி கிடைக்குது. பனை ஏற மெஷின் எதுவும் இல்லாததால ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறுறாங்க. பனைமரம் ஏறுறவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தான் இன்னும் வாழுறாங்க. உலகின் மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்ற பெருமை பனைமரத்தையும் சேரும். பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி தொல்காப்பியம் முதல் தமிழ் இலக்கியம் வரை எல்லாமே பனை ஓலைச்சுவடியில தான் எழுதுனாங்க. நம்ம கலாச்சாரத்தோடும் இயற்கையோடும் இணைந்து வாழும் பனைமரத்தின் சேவை என்றைக்கும் தேவை.